வணக்கம் நேயர்களே, welcome to my YouTube channel Aarthi fashion designer. இன்னைக்கு கிளாஸில் வந்து நம்ம வியூவர்ஸ் வந்து ஒருத்தவங்க கேட்டுக்கிறாங்க, அதாவது தேர்ட்டி எயிட் சைஸில் வந்து போட் நெக் எப்படி cut பண்ணணும், என்ன மாதிரி cut பண்ணணும், எவ்வளோ ஷோல்டர் அப்படிங்கிறத கேள்வி கேட்டுக்கிறாங்க. அது இன்னைக்கு நம்ம கிளாஸில் பார்க்கலாம். ஓகே நேயர்களே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கண்டிப்பாக மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே, வாங்க கிளாஸ்க்குள்ள போகலாம். இன்னைக்கு என்ன கிளாஸ் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். வாங்க கிளாஸ்க்கு போகலாம். இன்னைக்கு வந்து டூ பை டூ மெட்டீரியல்ஸ் எடுத்து வச்சுக்கிறேன், நல்ல கலர்ஸ். இது வந்து இன்னைக்கு வந்து போட் நெக் cut பண்ண போகிறேன். போட் நெக் வந்து பைப்பிங் வேணும்னு கேட்டுக்கிறாங்க. கான்ட்ராஸ்ட் பைப்பிங், இன்னும் செல்ஃப் பைப்பிங் கொடுக்கலாம். நம்ம சாரியை பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் பைப்பிங் கொடுக்குறது நல்ல லுக்காக இருக்கும். கை, நெக்கு இந்த மாதிரி இடங்கள்ல பைப்பிங் கொடுத்து ஸ்டிச்சிங் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் லுக் இருக்கும். ஓகேங்களா? வாங்க ஃபர்ஸ்ட்டு பேக் cut பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மார்க்கிங் வந்து எப்பொழுதுமே ஃபால்ஸ் கொடுக்குற மாதிரி தான் வரும். இவங்களுக்கு பேக் லென்த்து ஃபோர்டீன் இன்ச்சஸ். நல்லா கரெக்டாக ஒவ்வொன்றையும் நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. பதினாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிடுங்க. அப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து வேஸ்ட் வந்து தேர்ட்டி டூ, செஸ்ட் வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு. ஓகேங்களா? இப்போ வேஸ்ட் மார்க் பண்ணிக்கிறேன். முப்பத்தி ரெண்டு நாலை டிவைட் பண்ணி மார்க் பண்ணிடுங்க. எட்டு இன்ச்சு பாதி, ஒன் இன்ச்சு மார்க்குக்கு. ஓகேங்களா? இப்போ முப்பத்தி எட்டு இன்ச்சு செஸ்ட்டு, இதையும் நாலாக டிவைட் பண்ணிடுங்க. எக்ஸ்ட்ரா வர லூஸை ஃப்ரண்டில் கொடுத்து நான் cut பண்ணி மார்க் பண்ணி காட்டுறேன். இப்போ நைன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வருது. ஓகேங்களா? அதாவது முப்பத்தி எட்டு நாலாக டிவைட் பண்ணிக்கணும். அப்போ ஒன்பதரை இன்ச்சு வச்சா கரெக்டாக வரும். ஒம்பது ஒன்பதரை இன்ச்சு இன்ச்சுனா nine and half nine and half வந்து நைன்டீன் நைன்டீன் தேர்ட்டி எயிட்டு. ஓகேங்களா? மார்க் பண்ணிவிடுங்க. ஆஸ் யூஸ்வலாக one and half inches extra சைடில் மார்ஜின் வச்சு cut பண்ணி எடுத்துக்கணும். இது எப்போதுமே இந்த மார்ஜின் வந்து ப்ளவுஸுக்கு கண்டிப்பாக இதை வச்சுக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு பெனிஃபிட்டான மெட்டீரியல்ஸ் வந்து இப்படி கொடுத்தோம்னா லூஸ் பண்ணணும் அப்படிங்கிற போது நம்ம எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் இருந்தால் ஈஸியாக லூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இவங்களுக்கு வந்து ஷோல்டர் எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணி சொல்லிடுறேன் பாருங்களேன். இப்போ முப்பத்தி எட்டு இன்ச்சு பாடிக்கு வந்து இப்போ இதை வந்து மூணாக டிவைட் பண்ணணும். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. முப்பத்தி எட்டு மூணாக டிவைட் பண்ணிக்கிடுங்க. அதாவது பன்னெண்டரை இன்ச்சு வரும் மூணாக டிவைட் பண்ணோம்னா. முப்பது சாரி பன்னெண்டே முக்கால் இன்ச்சு வருது. ஓகேங்களா? பன்னெண்டே முக்கால் இன்ச்சு நார்மல் ஷோல்டரு. அதுல இருந்து ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கணும். அப்போதான் இந்த போட் நெக்குக்கு வந்து கரெக்டான ஃபிட்டிங், ஷோல்டர் கரெக்டான லெவலில் இருக்கும், கீழேயும் இறங்காது மேலேயும் வராது. அப்போ ப பன்னெண்டே முக்கால் பிளஸ் ஒன் பதிமூணே முக்கால் இன்ச்சு. நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க, பதிமூணே முக்கால் இன்ச்சு நம்ம ஷோல்டர் வச்சு மார்க் பண்ணிக்கணும். இப்போ இதே முப்பத்தி ஆறு சைஸுக்கு அப்படின்னா பதிமூணு இன்ச்சு ஷோல்டர் வச்சா போதும். நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இதுக்கு வந்து பதிமூணே முக்கால் வைக்கிறோம் இல்லைங்களா, பதிமூணே முக்கால். அந்த முப்பத்தாறு சைஸுக்கு வந்து நீங்க நெக்கு ஷோல்டர் வைக்கும் போது பதிமூன்று இன்ச்சு வச்சுக்கிடுங்க. அதை விட ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கிடுங்க. இதுதான் வித்தியாசம். இதே நாற்பது இன்ச்சு பாடி இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு ஒன் இன்ச்சு அதிகமாக வச்சு ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் வச்சுக்கிடுங்க. இவ்வளவுதான் வித்தியாசம். ஷோல்டர் வந்து ஒன் இன்ச்சு ஒன் இன்ச்சு தான் அப் அண்ட் டவுன் வரும். இப்போ நம்ம லோ நெக் வைக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஷோல்டர் உங்களுக்கு நிறைய மார்க் பண்ணி காமிச்சுக்கிறேன். இந்த ஐ நெக்கு போட் நெக்குக்கு இந்த மெஷர்மெண்ட் தான் ஷோல்டர் கண்டிப்பாக வச்சாகணும். ஓகேங்களா நேர்களே? அது நல்லா தெளிவாக பார்த்துக்கணுங்க. இப்போ இவங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து எனக்கு வந்து டெப்த் வந்து ரெண்டு இன்ச்சு வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ரெண்டு இன்ச்சு போதும் அப்படின்ட்டு ரெண்டு இன்ச்சு வச்சோம்னா இந்த நெக் டெப்த்து மினிமம் ஆறு இன்ச்சு. இங்கே பாருங்க, இந்த கிராஸ்ல இருந்து கனெக்ட் பண்ணீங்கன்னா சிக்ஸ் அண்ட் ஆஃப் வச்சீங்கன்னா இந்த மாதிரி எடுக்கும்போது நாலு இன்ச்சு. அப்போ நாலு இன்ச்சுங்கும் போகும்போது நல்லா பார்த்துக்கிடுங்க. இங்கே பாருங்க, நாலு இன்ச்சு அப்படிங்கும் போகும்போது உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல ஷேப் கிடைக்கும். போட் வந்து நல்ல அழகான போட் நெக் ஷேப் கிடைக்கும். அதை நான் மார்க் பண்ணி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஹார்மோலுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் கரெக்டாக ஷோல்டர் மார்க் பண்ணிக்கிடுங்க. ஓகேங்களா? இப்போ இதுக்கு வந்து கிராஸ் எடுக்க வேண்டிய தேவையே இல்லை. லைட்டாக எடுத்தால் போதும், ரொம்ப அதிகமாக எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சிம்பிளாக ஒரு கால் இன்ச்சு கிராஸ் எடுத்துக்கிடுங்க. ஏன்னா ஐநக்குங்கும் போது கண்டிப்பாக அந்த ஷோல்டர் வந்து இந்த கிராஸ் இருந்தால் தான் ஃபிட்டிங்காக கிடைக்கும். இல்லை அப்படிங்கும்போது நின்று இந்த இடம் வந்து கை தூக்கிக்கும். இந்த இடத்துல வந்து ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இப்போ இவங்களுக்கு வந்து ஹார்மோல் வந்து பதினேழு இன்ச்சு, முப்பத்தெட்டு சைஸுக்கு ஹார்மோல் வந்து பதினேழு இன்ச்சு. பதினேழு இன்ச்சுங்கும் போது ஹை நெக்குங்கும் போது கொஞ்சம் ஷோல்டர் வந்து கீழே இறக்கி வச்சுக்கணும். இனிமே பாருங்க, ஏழு இன்ச்சு வச்சுக்கிடுங்க. ஏழு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிடுங்க. இப்போ இவங்களுக்கு அக்ராஸ் பேக்கு பதினஞ்சு இன்ச்சு, ஃபோர்டீன் அண்ட் ஆஃப், அவ்வளோதான். ம் இப்போ இதை ஹார்மோல் மார்க் பண்ணிக்கிடுங்க. இங்கே பாருங்க, ஓகேங்களா? இது ஹார்மோல். இப்போ பதினேழு இன்ச்சு அப்படின்னா பேக் வந்து பதினாறு இன்ச்சு வரணும் மினிமம். ஓகேங்களா? வந்துருச்சா? பதினாறு இன்ச்சு. இது இந்த ஐநெக் ஷோல்டருக்கு ஏழு இன்ச்சு வச்சு cut பண்ணி மார்க் பண்ணிக்கிட்டு நீங்கள் அழகான ஷேப் கொடுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா எட்டு இன்ச்சு வந்துடும். அந்த ஒன் இன்ச்சு வந்து ஃப்ரண்ட் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடும். அந்த ஒன் இன்ச்சு பாடியில் வந்து ஃப்ரண்டில் வரும்போது அப்போ பதினேழு இன்ச்சு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ நெக் போட் நெக் மார்க் பண்ணுறேன், நல்லா பார்த்துக்கிடுங்க. இதுதான் இந்த ஷேப்பு. இப்போ நார்மலாக எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றரை இன்ச்சு கொடுத்துக்கிடுங்க. ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு கேட்டாங்கன்னா இங்கே வந்து நாலு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு வச்சுக்கிடுங்க. மூணு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிடணும். நல்லா பார்த்துக்கிடுங்க. இதுதான் போட் நெக்கினுடைய மெத்தடு. எனக்கு இந்த ஷோல்டர் வந்து ஒன் அண்ட் ஆஃப் டெப்த் இருந்தால் போதும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நெக்கில் இருந்து ஒன் இன்ச்சு மேலே ஏற்றிக்கிட்டு பண்ணிக்கிடுங்க. அப்போ அந்த ஷோல்டர் வந்து நல்லா அழகாக நெக்கு வந்து போட் ஷேப்பு நல்ல லுக்காக கிடைக்கும். ஓகே நேர்களே, இதுதான் இந்த போட் நெக்கினுடைய ஷோல்டர் மெஷர்மெண்ட்டு. நெக்கு இவ்வளோதான் டெப்த் வைக்கணும். எனக்கு இன்னும் நெக்கு லோவாகி போச்சுன்னா அது நெக்கு மாடலே போட் நெக்கு மாடலே மாறிடும். ஓகேங்களா? இப்போ இவங்க பைப்பிங் கேட்டுக்கிறாங்க, நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி cut பண்ணிட்டு பைப்பிங் வேணும் அப்படின்னா இந்த மார்ஜிங் மேலேயே cut பண்ணி எடுத்துக்கணும். இல்லை பைப்பிங் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆஸ் யூஷுவலாக கால் இன்ச்சு மேலே விட்டு மார்ஜிங் ஃபால்சம் பண்ணி திருப்பிக்கிடுங்க. ஃபால்சம் பண்ணி திருப்பி நீங்கள் எம்மிங் பண்ணிக்கலாம். இல்லை மிஷின் அடிக்கவே அடிக்காதீங்க எப்போதுமே சரி. எவ்வளோதான் நம்ம வேலை வந்து சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா அதுக்கு என்ன ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் வரும் அந்த பைப்பை எம்மிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்காண்டி அந்த டயத்தை வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. மிஷின்லேயும் அடிச்சிடாதீங்க. இல்லையா முடியல பைப்பிங் பண்ணி விட்ருங்க, அது லுக்காக இருக்கும். ஓகேங்களா? கான்ட்ராஸ்ட் பைப்பிங் கொடுத்துருங்க, இல்லை செல்ஃப் பைப்பிங் கொடுத்துருங்க, நல்லா க்யூட்டாக வந்துடும். ஓகே, இப்போ நம்ம அதை cut பண்ணி எடுத்துடலாம். இப்போ இவங்களுக்கு ரெண்டு இன்ச்சு தான் வைக்கிறேன். ரெண்டு இன்ச்சுக்கும் போகும்போது நல்லா பார்த்துக்கிடுங்க. அதான் இந்த அளவுக்கு. இப்போ முப்பத்தாறுக்கு நான் சொன்ன மாதிரி ஒன் இன்ச்சு இங்கே தள்ளி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஷோல்டர் வந்து சொன்ன இல்லைங்களா பதிமூன்று இன்ச்சு. ஓகேங்களா? பதிமூன்று இன்ச்சு. இது வந்து பதினாலு இன்ச்சு இருக்குது, அவ்வளோதான். இப்போ இது முப்பத்தெட்டு சைஸுக்கு நான் கரெக்டான மெஷர்மெண்ட் வச்சு ரெடி பண்ணிக்கிறேன். அதே மாதிரி cut பண்ணி காட்டிட்டு இருக்கிறேன். முப்பத்தாறு இன்ச்சுக்கும் நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் பண்ணிக்கிறேன். இதை விட கம்மி முப்பத்தி நாலு வேணும், முப்பத்தி ரெண்டு சைஸுக்கு போர்டு நெக் வேணும். அவங்களுக்கு ஒரு சிலருக்கு எப்படி ஷோல்டர் வித் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டும் cut பண்ணி காட்ட முடியும். அதை நம்ம மொத்தமாக ஒரே கிளாஸில் காட் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கன்ஃபியூஸ் ஆகிடும். இதை மட்டும் நீங்கள் தெளிவாக கேட்டீங்க. முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு இது ரெண்டு மட்டும் நீங்கள் போட்டு போட்டு கேட்டுடுங்க. நான் கரெக்டாக அது தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஓகே நேர்களே, இப்போ ஷோல்டர் ஹார்மோல் cut பண்ணிடலாம். எப்போதுமே சரி அந்த மார்ஜிங் வந்து குவார்டர் இன்ச்சு வச்சுக்கிடுங்க.
அதுக்கு மேலே அதிகமாக வைக்காதீங்க. வச்சு தச்சிங்கன்னா சரியான ஃபிட்டிங் கிடைக்காது. ஏன்னா அந்த ரவுண்ட் வந்து கரெக்டாக விழாது, இந்த இடத்துல இழுத்துக்கும். சாதாரணமாக இந்த மாதிரி அடிக்கும் போது எக்ஸ்ட்ரா மார்ஜின் வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரி டாட்ஸுக்கு மார்க் பண்ணிக்கிடுங்க. இது வந்து மினிமம் நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சுக்கு பேக்கில் இருந்து இது பண்ணிக்கிடுங்க. மூணு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சுக்கு டாட் மார்க் போட்டுக்கிடுங்க. இங்கே வந்து இவ்வளோ தான் மினிமம். அந்த ஒன் இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இப்போ பேக் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட் ஓப்பன் தான், ஃப்ரண்ட் கட் பண்ண போகிறோம். வாங்க பார்த்துருவோம். இது சைடு cut பண்ணி வச்சுக்கிடுங்க. இப்போ ஃப்ரண்ட் வந்து இந்த மெத்தடில் தான் எடுக்கணும். இந்த மாதிரி எப்போதுமே எந்த கிளாத்தாக இருந்தாலும் சரி இந்த மெஷர்மெண்ட்டில் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. அப்போ இல்லை இங்கே கட் பண்ணோம், அடுத்தால ஃப்ரண்ட் இங்கே கட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிக்கிங்களேன், ஃப்ரண்ட் லென்த்து எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா கை வராது. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா இப்போ பெல்ட் போக இங்கே எடுத்துக்கலாம், ஃபோர் கட்டும் வச்சுக்கலாம். நார்மலாக இதில் வந்து போட் நெக்கு ஃப்ரெஞ்ச் கட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த மாடல் வேணாலும் கூட போட் நெக் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சிலர் வந்து போட் நெக்கு வந்து பிரின்சஸ் கட் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அதையும் நம்ம வந்து இதில் ஈஸியாக அப்படி கட் பண்ணி இருந்து வருங்க. அதே மாதிரி அந்த அளவுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரின்சஸ் கட் முடிஞ்சிடும். அது இங்கேருந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது பெல்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இது சிம்பிளாக மார்க் பண்ணிக்கிடுங்க. இது ஹார்மோன் லைட்டாக இது வந்து ஒரு இதுக்கு தான். இப்போ இதுலேருந்து ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணி இங்கே யோக்குக்கு மார்க் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணிக்கிடுங்க. ஷோல்டர் இங்கே மார்க் பண்ணிக்கிடுங்க. இப்போ இதில் வந்து இன்னொன்று தெரிஞ்சுக்கிடுங்க நேர்களே, ஹை நெக்கு ஷோல்டர் வரும்போது இந்த பாயிண்ட் மெஷர்மெண்ட்டு அதிகமாக வரும், நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ இன்ச்சஸ் வருதுன்னு பாருங்களேன். இப்போ இதை நம்ம ஸ்ட்ரைட்டாக எடுத்தோம்னு வச்சுடுங்க, ஒன் இன்ச்சு கிட்ட மார்ஜின் அதிகமாக வரணும். நீங்கள் நார்மலாக எட்டரை இன்ச்சு ஒம்பது இன்ச்சு வைக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நைன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வரணும். பத்து இன்ச்சு கொடுக்குறீங்கன்னா பதினோரு இன்ச்சு வரணும். அது நல்லா மைண்டில் கனெக்ட் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பாயிண்ட் வந்து கரெக்டான இடத்துல பாயிண்ட் செட் ஆகும். ஓகேங்களா? இல்லை நம்ம அதே அளவுக்கு வச்சுட்டு வச்சுக்கோங்களேன், பாயிண்ட் மேலே ஏறிக்கும், அப்போ அசிங்கமாகிடும். இப்போ இவங்களுக்கு ten and half plus thirteen and half, இவங்களுக்கு முப்பத்தெட்டு இன்ச்சு. நான் வந்து அதை பத்தா டிவைட் பண்ணி மார்க் பண்ணிப்பேன். முப்பத்தெட்டு இன்ச்சுங்கும் போகும்போது அதாவது பதிமூணு முப்பது, அது எட்டு இன்ச்சு, முப்பத்தெட்டு இன்ச்சு நாற்பது, நாலு இன்ச்சு நமக்கு பாயிண்ட் கணக்கு வந்துடும். அந்த ரெண்டு இன்ச்சு சேர்த்து இதுக்கு டாட்ஸுக்கு வந்து கணக்கு பண்ணி எடுத்துக்கணும். ஓகேங்களா? நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிடுங்க.
அதே மாதிரி பாயிண்ட் வந்து இவங்களுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு. எங்கேயும் இது மார்ஜிங் ஆல்ரெடி சொல்லியிருக்கிற அந்த மெஷர்மெண்ட்டில் வச்சு கனெக்ட் பண்ணிக்கிடுங்க. ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு இங்கே பாருங்க. அதுலேருந்து இப்போ எப் எந்த இந்த பெல்ட் கட்டு மட்டும் சேம் நம்ம எப்போதும் எடுக்கிற மாதிரியே ரெண்டு இன்ச்சு. இப்போ நம்ம யோக்குக்கு மார்க் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த ஷேப்பு இந்த அளவுக்கு கரெக்டாக வந்துடணும். ஓகேங்களா? ம் இந்த மாதிரி கொஞ்சம் பாயிண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஷேப் வந்து நல்லா கொஞ்சம் இங்கே வந்து இறக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக லென்த் வந்துச்சுன்னு வச்சுக்கலாம். அந்த ஷேப் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பாயிண்ட் வந்துடும். டாட்ஸ் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு ஃப்ரண்ட் நெக்கு அதே சேம் மெத்தடில் இது பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இவங்களுக்கு இப்போ அக்ராஸ் ஃப்ரண்ட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து மெயின் மைண்டில் வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு அக்ராஸ் ஃப்ரண்ட் நான் சொல்லிடுறேன். இவங்களுக்கு பதிமூணு இன்ச்சு ஹை நெக்குக்கு இல்லைங்களா, பதிமூன்று இன்ச்சு வச்சுக்கிடுங்க. நல்லா பார்த்துக்கிடுங்க. இப்போது பேக்குக்கும் இதுக்கும் எவ்வளோ வருது? ஒன் இன்ச்சு வருது. ஒன் இன்ச்சு கண்டிப்பாக வரும். இப்போ இது நெக் வந்து லோ நெக் பண்ணும்போது இன்னும் அக்ராஸ் ஃப்ரண்ட் வந்து கம்மியாக வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க, எனக்கு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. நான் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு கிளாஸில் வந்து நிறைய லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணி காமிச்சிருக்கிறேன். நீங்கள் அந்த லிங்க்ல போய் செக் பண்ணிக்கிடுங்க. டிஸ்கிரிப்ஷன் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் க்ளீனாக நான் நோட் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்கள் அதை உள்ளே போனீங்கன்னா கண்டிப்பாக தெளிவாக பார்த்துக்கலாம். லைனிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணி அதுக்கு எந்த மாதிரி மேல் பீஸ் வச்சு கட் பண்ணணும் அப்படிங்கிறது தெளிவாக காமிச்சிக்கிறேன். ஓகே நேர்களே, இப்போ ஃப்ரண்ட் நெக் இது பண்ணிப்போம். அதுக்கு முன்னாடி அக்ராஸ் ஃப்ரண்ட் மார்க் பண்ணிக்கிறேன் பாருங்க. ஓகேங்களா? இப்போ நெக்கு அதே மாதிரி ரெண்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிடுங்க. இப்போ நெக்கு ஃப்ரண்ட் நெக்கு அதே மாதிரி இருந்தால் போதும். ஆறு இன்ச்சு வச்சுக்கிட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இது வந்து போட் நெக்குக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் எனக்கு இன்னும் நல்லா அழகாக மேலே வேணும் அப்படின்னா நீங்கள் மேலேருந்தே கனெக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா சொன்ன மாதிரி இங்கே வந்து ஒன்றரை இன்ச்சு இல்லை ஒன் இன்ச்சு கூட நீங்கள் கொடுத்து மார்க் பண்ணிக்கலாம். அதுவும் இதே ஷோல்டர் இருந்தால் போதும். இந்த பாருங்க, ஒன் இன்ச்சு வேணாலும் கூட நீங்கள் கொடுத்து அழகாக கை ஏற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா க்யூட்டாக வந்து க்ளீனாக நெக்கு அழகாக தெரியும். ஓகேங்களா? இப்போ இவங்களுக்கு வந்து இவ்வளோதான் ரெண்டு இன்ச்சு வேணும் அப்படின்னு கம்பல்சரி கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி அந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணி தச்சு கொடுக்கறது தான் நம்மளுடைய ரெஸ்பெக்ட். ஓகே நேர்களே, கால் இன்ச்சு மார்ஜிங் வச்சுக்கிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
மார்க் பண்ணிக்கிடுங்க. இப்போ இப்போ நம்ம நார்மலாக வந்து நெக்கு லோவாக வைக்கும் போது இங்கே வந்து இந்த கிராஸ் எடுப்போம் இல்லைங்களா? இப்போ நெக்கு டெப்த்து நெக்குக்கு வந்து இப்போ ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சு நெக்குங்கேருந்து வைக்கும் போது இங்கே வந்து இந்த கிராஸ் வந்து ஆஃப் இன்ச்சு எடுப்போம். ஆனால் இந்த ஐ நெக்குக்கு அந்த கிராஸ் எடுக்கக்கூடாது. அப்படி கிராஸ் எடுத்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் வந்து டைட் ஆகிடும். ஓகே, இது ஞாபகம் வச்சுக்கிடுங்க. பேக்கு ஃப்ரண்ட்டு இப்போ cut பண்ணி வச்சுது. இப்போ பெல்ட்டு எடுத்துக்கலாம். பெல்ட் ஃப்ரண்டில் மடிக்கிறதுக்கு ஒரு ஒன் இன்ச்சு மார்ச்சிங் வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டு எட்டு இன்ச்சு இல்லைங்களா, கரெக்டாக மார்ஜிங் போக மார்க் பண்ணிக்கிடுங்க. எட்டு, சைடு ரெண்டரை இன்ச்சு, அதே ஒன்றரை இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா மார்ஜிங் பண்ணிக்கிடுங்க. இங்கே மூன்றரை இன்ச்சு வச்சுக்கிடுங்க பெல்ட்டு. இப்போ இது ஃப்ரண்ட் பெல்ட்டு cut பண்ணி வச்சுது. டாட்லாம் போட்டு எடுக்கும்போது நல்லா க்ளீனாக வந்துடும் மடித்து தைக்கிறதுக்கு. ஓகேங்களா? இப்போ பேக் ஃப்ரண்ட்டு cut பண்ணியாச்சு. போட் நெக் வச்சு பைப்பிங் நெக் cut பண்ணிக்கிறேன், ஃபால்சம் கிடையாது. இவங்களுக்கு வந்து இப்போ எல்போ ஸ்லீவ்ஸு, ஸ்லீவ்ஸ் வந்து லாங் ஸ்லீவ்ஸ் வேணும்னு கேட்டுக்கிறாங்க. நார்மலாக இப்போ ஷார்ட் ஸ்லீவ்ஸ் தான் ஹார்முலுக்கு அந்த மாதிரி வரும் இல்லைங்களா? இது வந்து எல்போ வரைக்கும் லென்த்து பாருங்க. இந்த மாதிரி நல்லா போட்டுக்கிறேன்.
Nine and half inches elbow. இப்போ இவங்களுக்கு கைக்கு பைப்பிங், அதனால் cut பண்ணுறது எட்ஜிங்லேயே cut பண்ணிக்கலாம். ஸ்லீவ்ஸ் வந்து ten and half inches loose சிம்பிளாக மார்க் பண்ணி வச்சுக்கிடுங்க. அண்டர் ஆர்ம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வச்சுக்கணும் பதிமூன்றரை இன்ச்சு. ஓகே, மார்க் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இது மார்க் பண்ணி வைக்கும்போது நீங்கள் இதில் வந்து கரெக்டாக பதினேழு இன்ச்சு இருக்குதான்னு ஒரு சின்ன செக்கப் பண்ணிக்கிடுங்க. அப்படி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சா இந்த பாருங்கள், இப்போ மூன்று இன்ச்சு நான் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நான் இது கணக்கு பண்ணாமலே மூன்று இன்ச்சு வச்சுருக்கிறேன். இது பாருங்கள், ஓகேவா? மூன்று இன்ச்சு cut பண்ணுறதுக்கு முன்னாடி ஆமாம் மெஷரிங் பண்ணி பார்த்துக்கிடுங்க. ஓகே, எட்டு எட்டு பதினாறு இன்ச்சு அக்கத்தை எடுக்கும்போது உங்களுக்கு வந்து இதாகிடும். நீங்கள் வந்து இப்போ பதிமூணு இன்ச்சுங்கும் போது அப்போ இங்கே வந்து என்ன பண்ணணும்னா லைட்டாக ஒரு கா அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கிடுங்க, அவ்வளோதான். ஓகே நேர்களே, எப்போ இந்த இந்த இடம் மட்டும்தான் நீங்கள் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு cut பண்ணி எடுத்துக்கிடணும். இப்போ அக்ராஸ் ஃப்ரண்ட்டுக்கு cut பண்ணி எடுத்துக்கணும். பாருங்க, இப்படி மார்க் பண்ணிக்கிடுங்க. ஓகே, இப்போ கை வந்து cut பண்ணியாச்சு. இது இது இந்த ப்ளவுஸினுடைய மெஷர்மெண்ட்டு. ஷோல்டர் ஐ நெக் வச்சு போட் நெக் வச்சு cut பண்ணியிருக்கிறோம். ஓகே நேர்களே, நம்ம வந்து அடுத்த கிளாஸில் இதை எப்படி தைக்கிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக காட்டிடுறேன். பைப்பிங் எப்படி போடணும், எப்படி தைக்கணும் அப்படிங்கிறதையும் கான்ட்ராஸ்ட் பைப்பிங் போட்டு அதையும் நான் பக்காவாக ரெடி பண்ணி காமிச்சிடுறேன். ஓகே நேர்களே, அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். Okay, bye.